Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தயிரை எத்தனை நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம், எத்தனை நாள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து தயிரோட சுவையை ரொம்ப விரும்புவாங்க, தினமும் உணவில் சேர்த்துப்பாங்க. வெயில் காலத்தில் வந்து மோராவும் செஞ்சு குடிக்கிறாங்க. தயிர் சீக்கிரமாக புளிச்சு போகிற தன்மையை கொண்டது. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுறோம். தயிரில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஆனால் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சாப்பிடக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் வந்து தயிர் வந்து கெட்டு போயிடும். ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியாது. எத்தனை நாளைக்கு நம்ம தயிரை பயன்படுத்தலாம், எப்போ கெட்டு போக ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தயிரை வந்து 20 to 30 டிகிரி செல்சியஸில் வச்சுருந்தா அது 1 இல்லைன்னா 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புளிப்புத்தன்மை அதிகமாகி அதோட டேஸ்ட் அண்ட் வாசனை வந்து அப்படியே மாறிடும். அதுவே தயிரை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தண்ணி மாதிரி ஃபார்ம் ஆகி ஸ்மெல் வர ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் தயிர் சீக்கிரம் கெட்டு போயிடும். தயிரை ஓப்பன்லேயே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி தயிரில் அந்த கரண்டி போட்டிங்கன்னா அந்த கரண்டியை மாற்றிடுங்க, மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா இந்த ஒரே கரண்டியில் நீங்கள் எடுத்துக்கும் போது அது சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கான வழின்னே சொல்லலாம். அதே மாதிரி பாக்கெட் தயிர் வாங்கினீங்கன்னா அதில் காற்று போகாது. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்புக்காக நிறைய மூலக்கூறுகள் வந்து சேர்க்கப்படும். பட் ஒன்ஸ் நீங்கள் அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிடுங்க, ரிமைனிங் வைக்காதீங்க. தயிர் சீக்கிரமே கெட்டு போகாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான பாத்திரத்தில் தயிரை ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் மூடி வச்சுருங்க. அதே மாதிரி சூடான உணவு பக்கத்தில் வைக்க வேணாம். ஏன்னா வெப்பம் வந்து பாக்டீரியாஸ் வளர்கிறதுக்கு வேகமாக ஹெல்ப் பண்ணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கூலிங்கான பிளேஸ்லேயே இதை வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் வந்து ஒரு சத்தான பொருள். தயிரை வந்து ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளில் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Like, share and subscribe MediaShines channel. Thank you.